கிருஷ்ணகிரி நகராட்சியில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி. திமுக தலைவர் பரிதா நவாப் பதவி பறிப்பு. கிருஷ்ணகிரி நகராட்சியில் திமுகவைச் சேர்ந்த நகராட்சி தலைவர் பரிதா நவாப் மீது திமுக கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றது. மொத்தம் முப்பத்தி மூணு உறுப்பினர்களை கொண்ட நகராட்சியில் இருபத்தி ஏழு கவுன்சிலர்கள் வாக்களித்தனர். இதில் இருபத்தி ஒரு திமுக கவுன்சிலர்கள், நாலு சுயேட்சை கவுன்சிலர்கள், தலா ஒரு காங்கிரஸ் மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேறி தலைவர் பதவி அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யப்பட்டது. தலைவர் பரிதா நவாப் உடல்நலக்குறைவால் பெங்களூரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதன் முடிவை தொடர்ந்து திமுகவினர் கைத்தட்டி வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்தனர். வாக்கெடுப்பில் பங்கேற்ற கவுன்சிலர்கள் ஒரே பேருந்தில் பாதுகாப்பாக நகராட்சி அலுவலகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டனர். நகராட்சி அலுவலகம் முழுவதும் டி. எஸ். பி. முரளி தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பில் இருந்தனர். எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் வாக்கெடுப்பு நடைமுறை சுமூகமாக நடைபெற்றது. மேலும் அரசியல் வட்டாரங்களில் இது ஒரு உள்நிலை அதிகார போராட்டத்தின் விளைவு என்றும், முன்னாள் நகர செயலாளர் நவாப் மற்றும் அவரது மனைவி பரிதா நவாப் மீது கட்சியினரிடையே நீண்ட நாள் விரிசல் இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது.